மீனராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய மீனராசிக்காரர்கள் வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனைகள் அப்படிங்கிறத நம்ம கேட்க ஆரம்பித்தோம்னா அதை முடிக்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு ஆஃப் அன் அவர் டைம் ஆகும். ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் மொத்தமாக இவர்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். சார், இந்த ராசியை டெலீட் பண்ணுங்க, இந்த ராசியை க்ளோஸ் பண்ணுங்க, இந்த ராசியே தேவையில்லை, இப்படி எல்லாம் அவர்கள் புலம்பக்கூடிய அளவுக்கு இவர்கள் தலைமேல் சாட்டன் வந்து உட்கார்ந்து இவர்களை துவம்சம் செய்து கொண்டிருக்கிறார், இவர்களை சுருட்டி கொண்டிருக்கிறார், இவர்களை உருட்டி கொண்டிருக்கிறார். இப்போ இந்த சாட்டான்கிறவர் என்னைக்கு ஆரம்பித்தார்? கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷமாகவே சின்ன பின்னம் ஆகிவிட்டார்கள். சீன் க்ளோஸ் ஆகிவிட்டது. போட்டு ஜூஸ் புழிஞ்சு சக்கையாக இந்த கரும்புச்சாறு எடுக்கிற சுகர் கேன் எடுக்கிற மிஷினில் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சுகர் கேனை உள்ளே விடுவாங்க, அப்புறம் திரும்பவும் பார்ப்பாங்க, இது சக்கையானது பத்தலை, திரும்ப விடு, அப்போ திரும்ப விடு, திரும்ப விடுன்னு தொடர்ச்சியாக உள்ளே விட்டு விட்டு அதனை ஒன்றுமே இல்லாமல் மக்கி போகிற அளவுக்கு அதனை மீண்டும் மீண்டும் உறிஞ்சி எடுப்பார்கள்னு சொல்லலாம். இதுக்கு நடுவில் எங்கே பிரதர் இருக்குது விபரீத ராஜயோகம் அப்படின்னா,